ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ஒரு கப்பு ரவையை வச்சு சுவையான சாக்லேட் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த சாக்லேட் கேக் செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டு, இது டபுள் ரோஸ்டட் ரவை. அப் அதோட வந்து அரை கப்பு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா சுகர் எடுத்துக்கலாம். அரை கப்பு சுகர் சீனி எடுத்துகிட்டு இதோட வந்து அளந்து போட்டுக்கிறேன். அதோட கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். ஸோ அரை கப் சுகர் ப்ளஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்சியில் வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சாஃப்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னா, கொக்கோ பவுட்ரு வந்து ஒரு கால் கப்பு வந்து கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். அதோட கால் கப்பு வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்தாச்சு. அதோட அரை கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலையும் சேர்த்துக்கிறலாம். அதோட அரை கப்பு வந்து ஃப்ரெஷ்ஷான கேர்டு. இது முடிஞ்ச அளவுக்கு புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்சியில் ஒரு முப்பது செகண்ட்ஸ் அரைச்சிட்டா போதும், சூப்பராக அரைச்சிரும். அதோட வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்ட பின்னாடி இது மாதிரி நல்லா மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவுகள் வந்து. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள். அதோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன செய்யலான்னா, இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா நான் ரவை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஊறட்டும். அதோட ரவை ஊறிடுச்சு. ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும் ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, பேக்கிங் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டே ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோசை கல்லில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து எந்த ட்ரேயில் வந்து கேக் ட்ரே ஊற்ற போகிறீங்களோ டின்னில் வந்து அந்த டின்னில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி பேப்பர் பட்டர் பேப்பர் போட்டுக்கிட்டேன். அப்படி பட்டர் பேப்பர் இல்லாட்டிக்கு எண்ணெய் தடவிட்டு மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஆறு இன்ச்சு டின்னில் ஊற்றிக்கிட்டேன்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வலிச்சு ஊற்றிடலாம். நான் சொன்னேன் இல்லையா, தோசைக்கல்லில் தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த கேக்கை வந்து பேக் பண்ண போகிறோம். ஸோ தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே மிதமான சூடில் நல்லா சூடு பண்ணிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிட்ட பின்னாடி இப்போ இந்த கேக் டின்னை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே பேக் பண்ணுனா சுவையான டேஸ்டியாக ஸ்பாஞ்சியான rava chocolate cake ready ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு டூத்பிக் வச்சுட்டு குத்தி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எனக்கு கரெக்டாக வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்துச்சு. இப்போ என்ன செய்யலான்னா இதை நல்லா அந்த இதுலேருந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து என்ன செய்யலான்னா நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு நைஃப் வச்சு எல்லா ஓரங்களையும் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஓரங்களெல்லாம் நல்லா வந்து எடுத்து விட்டுட்டு அதோட இப்போ கேக்கை வந்து டீமோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள வந்து இன்க்ரீடியன்ஸ் வச்சுட்டு சூப்பரான சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும், கட் பண்ணவொன்னே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. பார்க்கவுனே தெரியுது இல்லையா? அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் சாக்லேட் கேக், அதுவும் நம்ம ரவை வச்சு ஒரு கப் ரவை வச்சு சூப்பராக செஞ்சாச்சு. குட்டீஸ் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் எல்லா பீசஸையும் போட்டுட்டேன். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.